அஞ்சலியோட குழந்தைக்கு பேர் செலக்ட் பண்ணுறாங்க. அதில் மீனாட்சின்னு வருது. மீனாட்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அது எப்படி வைப்பீங்க? நான் கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து பெற்றா பேர் நீங்கள் வைப்பீங்களா? நான் பூமிகா அஞ்சலி அப்படி தான் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயர் சொல்கிறார், இங்கே பாருமா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அது நல்ல பேரே கிடையாது. அந்த பேரை வச்ச அந்த குழந்தைக்கு ரொம்ப கஷ்டம் வரும், அதெல்லாம் ஒரு பேரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன உங்கள் இஷ்டத்துக்குலாம் என்னால் இருக்க முடியாது, அப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக டாக்டர் வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு எல்லாருமே கூப்பிடுறாங்க. பூமி, முத்தழகு எல்லாருமே. டாக்டரை பார்த்தோன்னே அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. இல்லை கண்டிப்பாக இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இந்த பேர்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் குழந்தை, நான் பெத்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் உடனே கேட்குறாங்க, என்னது நீ பெத்த குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே அஞ்சலி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ரெஜினா பார்க்குறாங்க. ஏய் அஞ்சலி கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, டாக்டரே வந்திருக்காங்க, எப்படி வந்தாங்கன்னே தெரியலையே. ஆமாம் நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. நாங்கள் தான் அவங்கள கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி அமைதியாக இரு அஞ்சலி, இப்போ எதுவுமே பிரச்சனை பண்ணாத, டாக்டருக்கு எல்லா உண்மையும் தெரியும், ஆனால் சொன்னாங்க நம்ம கதை அதோடு முடிஞ்சுது, கொஞ்சம் அமைதியாக இரு, ஏன்னா அந்த டாக்டர் ரொம்ப நியாயமானவங்க, நமக்காக தான் நான் கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி தான் அவங்க எல்லாமே பண்ணாங்க, இப்போ அவங்களே வந்திருக்காங்க, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, கரெக்டாக எப்போ பார்த்தாலும் முக்கியமான விஷயத்துக்கு அமைதியாக இருன்னு சொல்கிற, அதுவும் என்னோட பொண்ணுக்கு, என்ன உன்னோட பொண்ணா, முத்தழகோட பொண்ணு தானே, அமைதியாக இருந்து தொலை, உனக்கு வாழ்க்கை கிடைக்கணுன்றது பெரிய விஷயம், இதில் நீ பண்ணுற அலப்பறையெல்லாம் தாங்க முடியல, ஏதாவது பேர் வச்சுட்டு போட்டோம், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக அமைதியாக இருக்காங்க அஞ்சலி. சரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதுவே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், என்ன திடீர்னு அதுக்குள்ளே ஓகேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்குறாங்க. இல்லை யோசிச்சு பார்த்தேன், குழந்தைக்கு எது நல்லதோ அதையே செய்யலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்போ ஐயர் நீங்கள் அதே பேரே வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா குழந்தை பேர் மீனாட்சி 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 அப்படின்னு சொல்கிறாரு.